Super Singer senior season லெவன்ல பாத்தீங்கன்னா பாடகர் சரணுக்கு Yuvan Shankar Raja கொடுத்த பரிசு என்னன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவன்ல பாத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவை கொண்டாடும் விதமா செலிப்ரேட்டிங் இசை என்ற தலைப்புல போட்டியாளர்கள் இந்த வாரம் பாடல்களை பாடிட்டு இருந்திருக்காங்க. கடந்த வாரத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில தமிழ்நாடு அரசு இசைஞானிக்கு பாராட்டு விழா நடத்துச்சு. இந்த நிலையில இசைஞானியை கொண்டாடும் விதமா தான் விஜய் தொலைக்காட்சி சார்பில் செலிப்ரேட்டிங் இசை என்ற தலைப்புல பாடலை பாடியிருக்காங்க. இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு இயக்குனர் வெங்கட் பிரபு, இசையமைப்பாளர் Yuvan Shankar Raja, கங்கை அமரன், இசைஞானி இளையராஜாவுடைய குடும்பத்தினர் கலந்துக்கிட்டாங்க. தமிழின் முன்னணி தொலைக்காட்சியான விஜய் தொலைக்காட்சியில மக்கள் ஏகோபித்த ஆதரவை பெற்று கடந்த பத்து ஆண்டுகளாக பாத்தீங்கன்னா வெற்றி நடை போட்டு வரக்கூடிய சூப்பர் சிங்கர் சீனியர் நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, பதினோராவது சீசனா வெகு கோலாகலமா நடந்துட்டு வருது. இந்த நிகழ்ச்சியில இந்த வாரம் இசைஞானி இளையராஜாவை கொண்டாடும் விதமா செலிப்ரேட்டிங் இசை அப்படின்ற தலைப்புல அடுத்து மூன்று எபிசோடுகள் நடக்க இருக்கு. முழுக்க முழுக்க இளையராஜா பாடல்கள் பங்கேற்பாளர்கள் பாடிட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா இயக்குனர் வெங்கட் பிரபு, இசையமைப்பாளர் Yuvan Shankar Raja, கங்கை அமரன் இந்த மாதிரி நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. பாடல்களை ஊக்குவித்திருக்காங்க. அச்சசலா இளையராஜாவுடைய பிரதி மாதிரி பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க. இசையமைப்பாளர் Yuvan Shankar Raja இளையராஜாவுடைய புகைப்படம் அதுல இருக்கக்கூடிய டி ஷர்ட்டை பரிசளிச்சிருக்காங்க. மிக நெகிழ்வான தருணமா அமைஞ்சிருக்கு. போட்டியாளர் சரணுக்கு இசையமைப்பாளர் Yuvan Shankar Raja இளையராஜாவுடைய உருவப்படம் அச்சிட்ட டி ஷர்ட்டை அன்பு பரிசா வழங்கியிருக்காங்க. ஓ, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.